நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன் செல்வநாயகி மாதா செல்வநாயகி மாதான்ட்டு. ஆனால் உண்மையாக அவங்க பேர் என்னன்னா சிலுவை நாயகி மாதா. ஆரம்பத்தில் சிலுவை நாயகி மாதான்னு தான் இது இருக்குது. காலப்போக்கில் இதை சொல்லி சொல்லி என்ன பண்ணிடுச்சு, மருவிடுச்சு, செல்வநாயகி மாதான்னு ஆயிடுச்சு. இப்போ செல்வநாயகி மாதா தான் இந்த பங்கு பேர், அந்த ஆலயத்து பேர் பார்த்தீங்கன்னா செல்வநாயகி மாதா தான். அப்படி உருவான இந்த அருமையான ஒரு இடம் இது. இங்கே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீரமாமுனி கொண்டு வந்து வைத்த புதுமையான சுரூபம், அருளானந்தர் பணியாற்றிய பங்கு, அவருடைய அசிஸ்டண்ட் ஃபாதர் இங்கே பணியாற்றிய பங்கு, ராபர்ட் தே நோபிலி வந்து இங்கே பணியாற்றிய இடம் இது. பிரான்ஸ்லேருந்து வந்த பாரிஸ் மறைபோதக குருக்கள் எம்இபி ஃபாதர்ஸ்னுவாங்க, அவங்க இங்கே வந்து இந்த கத்தோலிக்க திருச்சபையை வளர்த்த மிக புனித பூமி. முந்நூற்றி எழுபத்தி ஓரு ஆண்டுகள் பழமையான பங்கு இது. சேலம் மறை மாவட்டத்தில் மிக பழமையான ஆலயங்களுக்குள் இதுவும் ஒன்று.